தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அவர்களே, தோ நற்கருணை ஆண்டவர் நல்லவர். எனவே நம்பிக்கையோடு செபிங்க, ஆராதனை ஒப்பு கொடுங்க, நல்லதே நடக்கும். அவருடைய ஆசீர்வாதத்தை உணர்வோம். நேற்று ஆராதனையில அவர் நம்மை நேசிக்கிறார் என்று பார்த்தோம். அந்த நேசிப்பு, அந்த ஆசீர்வாதமாய் அவர் நம்மை தொட்டு இருக்கிறார் என்பதை உணரணும். அந்த பல வேளைகளில இதை உணர்வது. வீட்டில் நீங்க அப்பாவா இருக்கிறீங்க, ஒரு அம்மாவா இருக்கிறீங்க, ஒரு குடும்ப தலைவனா தலைவியா இருக்கிறீங்க, ஒரு ஆஃபீஸில் ஒரு முதலாளியா இருக்கிறீங்க, ஒரு தொழிலாளியா இருக்கிறீங்க, ஒரு மேனேஜரா இருக்கிறீங்க, ஒரு சின்ன கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, நீங்க சின்னதாக ஒரு தொழிலகம் வச்சிருக்கிறீங்க, இதெல்லாமே பிளஸ்ஸிங். அவர் உங்களை அழைத்திருக்கிறார். நீங்க நம்பிக்கையோடு இருக்கிற பொழுது அடுத்த இடத்தை கொண்டு போவார். அவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், நீங்க நம்பணும். சான்றுதான் அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், அவர் தொட்டிருக்கிறார், அவர் நம்மை வழி நடத்துகிறார் என்பதற்கு சான்றுதான் நண்பர்களே இன்றைக்கு நற்செய்தி. நண்பர்களே, இன்றைக்கு நற்செய்தி மத்தேயு நற்செய்தி பத்தாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஏழு வரை உள்ள இறை வார்த்தையில சீடர்களுக்கு அதிகாரம் கொடுத்து பணிக்கு அனுப்புகிறார். பொதுவாக இயேசுவின் சீடர்களை பார்த்தீர்கள் என்றால் பெரும்பாலானவர்கள் சாமானியர்கள், சாமானியர்கள், சாதாரணமானவர்கள். எனவே இது இல்லையே அது இல்லையே கவலைப்பட்டு இருக்காதீங்க. அவர் எனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். தீமையை வெல்வதற்கான அதிகாரம், என்னை வாழ்க்கையிலே சவால்களை தாண்டி நிற்பதற்கான அதிகாரம், அந்த ஆசீர்வாதத்தை அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். நம்புக அன்பர்களே, தாழ்ச்சியோடு அதை பின்பற்றணும். ஆனா அவர் கொடுத்திருக்கிறார்ன்றதுக்காக தலைகணத்தோடு ஆடக்கூடாது. தாழ்ச்சியோடு அதை பின்பற்றணும், தாழ்ச்சியோடு செயல்படணும். யாருக்கும் பயப்படாத. நீ உலகத்துக்கு பயந்தானா அவரே உன்னை அடிப்பார். ஏனென்றா அவர் உனக்குள்ள இருக்கிறார், நீ ஏன் அவனுக்கு பயப்படுற? உனக்குள்ள இருப்பவர் நீ எதை பார்த்து பயப்படுகிறாயோ அதை விட உனக்குள்ள இருப்பவர் பெரியவர். நீ தைரியமா நிக்கணும். ஏனென்றா அவருடைய ஆசீர்வதித்திருக்கிறார். ஏன்னா நீ கோயிலுக்கு போய் நன்மை வாங்கியிருக்க, ஏன்னா நீ பாவ சங்கீர்த்தனம் செய்திருக்க, நீ ஜெபமாலை ஜெபித்திருக்கிற, நீ நற்கருணை ஆண்டவர் சந்தித்திருக்கிற, நீ இந்த ஆராதனை பார்த்திருக்கிற, எனவே உன் ஜெபத்தில் இருந்து சென்றிருக்கிறாய். நீ நம்பு, அவர் ஆசீர்வாதத்தோடு நிற்கிறாய் என்பதை நீ உணரு, நீ உய்த்துணர்ந்து கொள். வல்லமை நமதாய் மாறும். என்றால் இயேசுவின் சீடர்களா சாதாரணமானவங்க தான், பெரும்பாலும் படிக்காதவர்கள், சாதாரண தொழிலில் இருந்தவர்கள் தான். ஆனால் அவர்களை வைத்து இந்த உலகத்தையே மாற்றுகிறார் என்றால் அவர் வல்லமை எவ்வளவு பெரியது பாருங்க. அவர்களால் தான் திருச்சபை கட்டப்பட்டது என்றால் அந்த ஆசீர்வாதம் எவ்வளவு பெரியது என்று பாருங்கள். அவர்களுக்கு இருக்கின்ற பெரும்பாலான சீடருக்கு இருந்த ஒரே ஒரு பெரிய பொக்கிஷம், ஒரு திறமை, ஒரு ஆசீர்வாதம் அப்படின்னா அவர்களை இயேசு அழைத்தார், அவ்வளவுதான். இல்லை என்றால் அவர்கள் சாதாரணமானவர்கள் தான். இயேசு அவர்களை அழைச்சிட்டாரு. அந்த அழைப்பை அவங்க உணர்ந்துட்டாங்க. அது அவர்கள் வல்லமையா மாறியது. அதனால்தான் இன்னைக்கு திருச்சபை அவர்கள் ரத்தத்தால் கட்டப்பட்டதுதான் திருச்சபை, அவர்கள் உழைப்பால் வந்ததுதான் திருச்சபை. இன்றைக்கு இந்த இடத்துல இருந்து இந்த ஆலயத்துல திருத்தணியில ஐம்பது ஆண்டுகளாக ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளை கடந்து நிற்கிறோம் என்றால் காரணம் அவருடைய ஆசீர்வாதம், அந்த அவர்கள் சீடர்களுடைய ஆசீர்வாதம். அவர்கள் வித்திட்டதுதான் இன்றைக்கு விதையாக, இன்றைக்கு ஆலயமாக, இன்றைக்கு குழந்தைகளுக்கு காப்பகமாக, பெரியோர்களுக்கு பாதுகாக்கிற இடங்களாக, தாய் தந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு ஒரு காப்பகமாக, முதியோர்கள் காப்பகமாக பல சமூக பணிகள் எல்லாம் கிறிஸ்தவத்தின் பெயரால் நடக்கிறது என்றால் அன்றைக்கு அவர் ஆசீர்வதித்ததுங்க. இன்றைக்கு உங்களை விட்டுருவாரா, என்ன விட்டுருவாரா? அன்றைக்கு சீடர்களை அழைத்த அதே ஆண்டவர் தான் இன்றைக்கு உங்களையும் என்னையும் இந்த ஆராதனையிலே அழைக்கிறார். அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். நம்புங்க. பாருங்க, ரெண்டு அதிகாரத்தை கொடுக்கிறார் சீடருக்கு இன்றைக்கு நற்செய்தியில. மத்தேயு நற்செய்தி பத்து ஒன்றுல இருந்து ஏழு வரை உள்ள வார்த்தையில தீய ஆவிகளை ஓட்ட அதிகாரம், சுகத்தை தருவதற்கு நோய் நொடிகளை குணமாக்க அதிகாரம். இது ரெண்டு முக்கியமானது. ஏனென்றால் அன்றைக்கு இயேசு வாழ்ந்த காலத்துல இதுதான் அந்த, அந்த இடத்துல பெரிதுவாய் ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது. இதை பார்த்துதான் மக்கள் பயந்தார்கள். சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளமாவே அது மாறிவிட்டது. இப்படி என்றாலே அவர்கள் பேய் பிடித்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்று கூட இன்றைக்கு நிறைய அப்படி நடக்குது. பேயே இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நிறைய சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளத்தை தான் பேய் பிடிச்சிருக்கு சொல்லி நம்ப வைக்கிறார்கள். எனவே அன்பர்களே, எது அன்றைக்கு பெரிய பிரச்சனையா இருந்ததோ அதற்கான அதிகாரத்தை கொடுக்கிறார். தீயாவிகளை ஓட்ட அதிகாரம், பேய் பிடித்தவர்களை ஓட்டுவதற்காக, சுகம் தருவதற்காக அதிகாரத்தை கொடுக்கிற கடவுள் சுகம் பெறுவதற்கு, நோயிலிருந்து சுகம் பெற அதிகாரம். அதனால்தான் அவர்கள் நின்றார்கள். அதே போல இன்றைக்கு உங்க வாழ்க்கையில எது உங்களை பயமுறுத்துகிறதோ, எது உங்களை அச்சுறுத்துகிறதோ நம்புங்க அன்பர்களே, விசுவாசத்தோடு கேளுங்க. இந்த ஆராதனை இல்லை, அதிலிருந்து நீங்கள் வென்றெடுக்க உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். தைரியமா நின்று போராடுங்க. ஏனென்றால் அவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். ஏனென்றால் அவர் உங்களை தொட்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் நம்மை வழிநடத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் நமக்குள்ளே இருக்கிறார். நம்ம உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை இந்த ஆவியின் தூண்டுதலால் நம்ம நிற்கிறோம். எனவே இந்த மனிதனாலோ இந்த பிரச்சனையினாலோ இந்த இந்த எந்த செயல்பாடுகளாக இருந்தோ நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் அவர் நமக்குள்ள இருக்கிறார். நம்புங்க அன்பர்களே, விடுதலை ஆசீர்வாதம். எனவே பல வேளைகளில் இதை உணர்வது கிடையாது. இன்றைக்கு உணரு என்று சொல்கிறார். சீடருக்கு நான் அனுப்பினேன், அவர்களை இருவர் இருவராக அனுப்பினேன், அவர்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து அனுப்புகிறேன். அதே போலதான் உன்னையும் அனுப்பியிருக்கேன், உன் குடும்பத்துல உன்னை அனுப்பியிருக்கேன், உன்னுடைய தெருவில் உன்னை அனுப்பியிருக்கிறேன், உன் தொழிலகத்துல உன்னை அனுப்பியிருக்கிறேன், நீ எடுக்கிற முன்னெடுப்புல உன்னை அனுப்பியிருக்கிற, நீ என்னவெல்லாம் யோசித்துக் கொண்டிருக்கிறாயோ அது வெற்றியாய் மாற்ற உன்னை அனுப்புகிறேன். நம்பிக்கையோடு இரு. நீ உன்னை சந்தேகப்படுறது அவரை சந்தேகப்படுறது சமம். என்று அவர் உன்னை அனுப்பியிருக்கிறார். திரும்ப சொல்றோம் பாருங்க, நீங்கள் உங்களையே சந்தேகப்படுவது அவரை சந்தேகப்படுவதற்கு சமம். ஏனென்றால் உங்களை அனுப்பியவர் அவர், என்னை அனுப்பியவர் அவர். சந்தேகம் வேண்டாம், நம்புவோம் நண்பர்களே. ஏனென்றால் அவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். உணர்ந்தால் வாழலாம். ஜெபிப்போம். நன்றி அப்பா, வல்லவரே நல்லவரே நன்றி. இந்த நாளில் ஒப்பு கொடுக்கிறேன், ஆசீர்வதிங்க. வல்லமையில தொடுங்க. குறிப்பா இந்த புதன்கிழமை ஒவ்வொரு குடும்பத்திற்காய் ஜெபிக்கிறேன். குடும்பத்தில் உள்ள வேதனைகள் எல்லாம் ஒப்பு கொடுங்க. உங்க குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் ஒப்பு கொடுங்க. உங்க குடும்பத்துல யாருக்கு ஆசீர்வாதம் வேண்டுமோ, யாரு வாழணுமோ, யாரு இன்னும் ஆசீர்வாதம் பெறணுமோ முழுமையா ஒப்பு கொடுங்க. இது வல்லவர், இது நல்லவர், இது ஆசீர்வதிப்பவர் நம்மோடு இருக்கிறார். எனவே நாம் வாழ்வோம், ஆசீர்வாதமாய் இருப்போம். இந்த பெயரால் சொல்லுகிறேன், அவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். நம்புங்கள், வாழலாம்.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவு எங்களுக்கு விட்டு சென்று அது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழிநடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.